hollywood and morning news கட்டாய கல்வி உரிமை சட்ட சேர்க்கையை இந்த ஆண்டு தொடங்காமல் ஒன்றரை லட்சம் ஏழை மாணவர்களின் கல்வி வாய்ப்பு பறிக்கப்பட்டுள்ளது மத்திய அரசு பணம் கொடுக்காவிட்டாலும் மாநில அரசு தனது நிதியைக் கொண்டு ஏழை மாணவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் என்று தமிழக முதல்வர் அளித்த உறுதிமொழி என்ன ஆனது என்ற பல்வேறு கல்வி குறித்த கோரிக்கைகளை முன்வைத்து மறுமலர்ச்சி மக்கள் இயக்க தலைவர் ஈஸ்வரன் தலைமையில் சென்னையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் ஒவ்வொரு வருஷமும் கல்வி உரிமை சட்டத்தின் காரணமாக ஒன்று லட்சம் ஏழை குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்ந்து வந்தார்கள் ஆனால் இந்த ஆண்டு தமிழ்நாடு அரசு எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி இந்த திட்டத்தை முடக்கிவிட்டது எதுவுமே சொல்ல அப்படியே அந்த போர்ட்டல் ஓபன் பண்ணாமே இழுத்துட்டு போனாங்க எங்களுக்கு சந்தேகம் வந்துருச்சு தமிழ்நாடு அரசு ஏதோ திட்டம் வச்சிருக்காங்க உடனடியாக நாங்கள் நீதிமன்றத்துக்கு போனோம் தமிழ்நாடு அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்ற மாட்டான்னு சொல்லியிருந்தா ஏற்கனவே ஏப்ரல் மாசமே அறிவிச்சிருக்கணும் மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்கல நாங்க திட்டத்தை அறிவிக்க மாட்டோம் ஆனா ஒண்ணுமே சொல்லாம மறைமுகமா இழுத்துக்கிட்டே வந்தாங்க எங்களுக்கு சந்தேகம் வந்து உடனடியா நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றத்துல வந்து என்ன சொன்னாங்கன்னா மத்திய அரசாங்கம் எங்களுக்கு பணம் கொடுக்கலன்னு சொன்னாங்க மத்திய அரசாங்கத்தையும் நீதிமன்றம் கூப்பிட்டுச்சு மத்திய அரசாங்கம் என்ன சொன்னாங்க புதிய கல்விக் கொள்கைகளை கையெழுத்து போடாதனால நாங்க பணம் கொடுப்பேன்னு சொன்னாங்க நீதிமன்றம் எல்லாத்தையும் விசாரிச்சாங்க விசாரிச்சு ஒரு நல்ல தீர்ப்பு சொன்னாங்க மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம இருக்கிறது தப்பு புதிய கல்விக் கொள்கையும் கட்டாய கல்வி உரிமை சட்டத்தையும் சேர்த்தக்கூடாது கூடாது இது வேற அது வேற அதனால நீ பணத்தை கொடுத்துரணும் அப்படின்னு மத்திய அரசாங்கத்திட்டையும் சொல்லிருந்தாங்க அதே மாதிரி மாநில அரசாங்கத்திட்ட என்ன சொன்னாங்கன்னா பணம் வர்ற வரைக்கும் நீங்க காத்திருக்கலாம் முடியா நீங்க வந்து இந்த திட்டத்தை கொடுங்கன்னு சொன்னாங்க ஆனா மாநில அரசு நீதிமன்ற தீர்ப்பு அமுல்படுத்தலை மத்திய அரசாங்கமும் இந்த நீதிமன்ற தீர்ப்பை கண்டுக்கல நீங்க யோசிச்சு பாக்கணும் இது சாதாரண பிரச்சனை இல்ல எட்டு லட்சம் மாணவர்கள் பள்ளிக்கூடத்துக்கு போக முடியுது ஒன்றரை லட்சம் மாணவர்கள் எல்கேஜியில சேர முடியல இன்னைக்கு வீட்டு இருக்காங்க சரி அந்த ஏழை குழந்தை பணம் இல்ல பணம் இருக்கிற பக்கத்து வீட்டு குழந்தை தனியார் பள்ளிகளுக்கு எல்கேஜிக்கு போகுது அந்த பணம் இல்லாத குழந்தைங்க சேர்றதுக்கு வாய்ப்பு என்ன இந்த ரைட் டு எஜுகேஷன் தான் இப்ப சேர முடியல கவர்மெண்ட் ஸ்கூல்ல எல்கேஜி எல்லா ஸ்கூல்ல இருக்கா இல்ல பல வருஷமா நாங்க அதுக்காக போராடிட்டு இருக்கோம் ஆனா இது வரைக்கும் எல்லா ஸ்கூல்லயும் எல்கேஜி இல்ல பத்து சதவீத பள்ளிகள்ல கூட கிடையாது அப்ப இந்த ரெண்டு வருஷம் அந்த குழந்தைகளுக்கு கல்வி போச்சா இல்லையா நீங்க யோசிச்சு பாருங்க வீட்டுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதுக்கு ஊரூரா அப்ளிகேஷனை பில்அப் பண்ணிட்டு தெரியுறீங்க தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த குழந்தைகளுக்கு கல்விக்கு செலவுக்கு பணம் கொடுத்தா என்ன படிச்சுக்குவாங்கல்ல படிச்சா என்ன பிரச்சனை உங்களுக்கு ஒன்றரை லட்சம் குழந்தைகள் இந்த எல்கேஜியில் சேர முடியல முடியலையா யார் பொறுப்பு

ஒன்றரை லட்சம் குழந்தைகளுடைய கல்வி உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது வீதி வீதியா போய் ஆயிரம் ரூபாய் அலைஞ்சிட்டு இருக்கீங்க ஏன்னா ஓட்டு வேணும் இந்த குழந்தைகளுக்கு ஓட்டு இல்லை இந்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்தா இந்த குழந்தைங்க ஓட்டு போட மாட்டாங்க ஆயிரம் ரூபாய் ஓட்டு போடுவாங்க நான் கேட்கிறேன் இந்த வீட்டுக்கு ஆயிரம் ரூபாய் விட இந்த குழந்தைக்கு கல்வி கொடுக்கறது முக்கியம் இல்லையா தமிழ்நாடு முதலமைச்சரே நீங்க யோசிச்சு பாருங்க அப்ப உங்களுக்கு என்ன அவசரம் ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும் எங்களுக்கு அந்த ஒன்றரை லட்சம் குழந்தைகளுடைய கல்வி முக்கியம் ஒண்ணும் இல்லைங்க இருக்குதுங்க அந்த குழந்தை அப்ப படிக்க வேண்டாம் அந்த குழந்தை நான் கேட்கிறேன் முதலமைச்சர் வீட்டு குழந்தை பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் வீட்டு குழந்தை இப்படி வீட்டுல இருந்தா நீங்க சும்மா விடுவீங்களா ஏழை குழந்தை தானே நீங்க ஒண்ணு இதுக்கு ஒண்ணு பொறுப்பேற்று போறது இல்லை சட்டம் இருக்கு சட்டத்தை அமல்படுத்துறது உங்களுக்கு என்ன பிரச்சனை சட்டம் இல்லாம இருந்தா பரவாயில்ல நான் உங்களை கேட்கல ஆனா சட்டம் இருக்கு ஓபன் பண்ணுங்க ஒரு முன்னூறு கோடி ஒரு பெரிய பிரச்சனை இல்லை தமிழ்நாட்டுக்கு அந்த பணம் வரப்போகுது நான் தமிழ்நாடு பள்ளி குழு அமைச்சர் அட்மிஷன் நிறுத்திட்டா கோர்ட்டு போவே முட்டாளி முதலமைச்சர் கேட்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருப்பதற்கு உங்களுக்கு அருகதை இருக்கிறதா கேட்கிறேன் அட்மிஷன் நிறுத்தி போட்டு அந்த குழந்தைக்கு கல்வியை தடை பண்ணி போட்டு கோர்ட்டுக்கு போறேங்கிற கோர்ட்ல எப்ப தீர்ப்புறது நாங்க சாதாரண ஒரு சின்ன இயக்கம் இந்த குழந்தைகள் மீது அக்கறையோட நீதிமன்றத்துக்கு போனோம் நீதிமன்றத்தில் நல்ல தீர்ப்பு வாங்கியிருக்க முடியுது கொடுத்தாங்க நமக்கு வாய்ப்பு இருக்கு தமிழ்நாடு அரசுக்கு மத்திய அரசாங்கம் பணம் கொடுக்காம இருக்க முடியாது இது வேற அது வேற நியூ எஜுகேஷன் பாலிசி வேற ரைட் டு எஜுகேஷன் வேற சொல்லிட்டாங்க பணம் வந்துடும் அக்கௌண்ட்ல உளுந்தா தான் ஓபன் பண்ணுவேன்னு சொன்னா வட்டி கிடக்காரன் விட மோசமா இல்லையா இந்த குழந்தைகளுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டாமா மத்திய அரசாங்கம் ஏமாத்துதுன்னா நீ விட்டுறையா அந்த ஆயிரம் ரூபாய்